Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவினுடைய மிக முக்கியமான கல்விசார் தொழில்நுட்ப நிறுவனமான BYJUS அது இப்போ ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கியிருக்கு. குறிப்பாக அதனுடைய நிதி செல்வங்களில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு புறம், மற்றொரு புறம் அதனுடைய தலைமைச் செயல் அதிகாரியான Byjuraveendran அவர்கள் பதவி விலகியே ஆக வேண்டும்னு அதனுடைய முதலீட்டாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு, அதுபோக அவர் மீது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லுக் அவுட் நோட்டீஸ், இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறி இருக்குது. இந்திய கிரிக்கெட் அணியினுடைய ஜெர்சி ஸ்பான்சராக இருக்கக்கூடிய BYJUS, FIFA world கப்பில் ஜெர்சி ஸ்பான்சராக இருந்த BYJUS போன்ற மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடியது தான் BYJUS எஜுடெக் நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன சேவையை வழங்குது அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆன்லைன் வீடியோ பேஸ்டு கோச்சிங் அப்படிங்கிற கல்வி சேவையை வழங்குது. இது முதல்ல தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா 2011 இதை தொடங்கியவர் கேரளாவை சேர்ந்த Byjuraveendran. இவருடைய பைஜு அப்படிங்கிற பெயர்ல இருந்து தான் இந்த நிறுவனம் பைஜு அப்படிங்கிற பெயர் பெற்று இப்போ வந்து முன்னணி நிறுவனமாக விளங்கிட்டு இருக்கு. இவர் தொடங்கிய காமன் அட்மிஷன் டெஸ்ட்டுக்கான கோச்சிங் 2006, அதற்கு பின்பு இது படிப்படியாக வளர்ந்து 2011 திங்க் அண்ட் லேர்ன் அப்படிங்கிற ஒரு நிறுவனமாக உருவெடுக்குது. அதற்கு பின்பு BYJUS அப்படிங்கிற பெயரில் செயலியாக ஒரு அப்ளிகேஷனாக 2015 மாறுது. இதற்கு பிறகு 2017 இது குழந்தைகளுக்கான கணிதம் கற்பிக்கக்கூடிய ஒரு செயலியை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை கண்காணிக்கக்கூடிய பெற்றோர்களுக்கான ஒரு செயலியையும் சேர்த்தே உருவாக்குது. இந்த இணையதள செயலிகளின் மூலமாக குழந்தைகள் எப்படியெல்லாம் கல்வி கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத பெற்றோர்கள் கண்காணிப்பாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்பட்டது. அதனாலேயே இதற்கு நிறைய வாடிக்கையாளர்கள் சேர்ந்தாங்க. கிட்டத்தட்ட அது நிறுவப்பட்ட ஒரு 3 மாதங்கள்லேயே 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அதற்கு வர தொடங்கினாங்க. நிறுவப்பட்ட ஒரு ஆண்டிலேயே கிட்டத்தட்ட 15 லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்தாங்க. அதில் 9 லட்சம் பேர் வந்து இதில் வந்து சந்தாதாரர்களாக பெய்டு யூசர்ஸாக இருந்தாங்க. அதனால் இந்த நிறுவனம் ரொம்ப நல்லாவே வளர தொடங்குச்சு. குறிப்பாக இது கிண்டர் கார்டன்லேருந்து மேல்நிலை கல்வி வரைக்கும், அதாவது குழந்தை கையை பிடிச்சி ஆனா அவனா எழுத தொடங்குறதுலேருந்து அது படித்து கல்லூரி போவதற்கு முந்தைய மேல்நிலை படிப்பு வரைக்குமான ஒட்டுமொத்த கல்வி பயிற்சியையும் வழங்குவதற்கான ஒரு நிறுவனமாக இது இருந்துச்சு. ஆன்லைன் வீடியோ பேஸ்டு கோச்சிங் அப்படிங்கிறது இதனுடைய மிக முக்கியமான அம்சமாக இருந்தது. அதே நேரத்தில் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு பேனர் கீழே இது ஒரு மிகப்பெரிய அசாத்திய வளர்ச்சி அடைந்தது. குறிப்பாக COVID-19 தொற்றுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்க வந்து ஒரு நாடடங்கு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டது. மக்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே அடைந்திருந்த நேரம், இணையதளத்திலேயே எந்நேரமும் வந்து தங்களுடைய நேரத்தை செலவழிக்க தொடங்கியிருந்த நேரமும் கூட, அந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு எப்படியாவது கல்வி கற்பிக்க வேண்டும், அவங்களுக்கு அந்த கல்வியின் மீதான ஈடுபாடு குறைஞ்சிடக்கூடாது, குழந்தைகள் கல்வியை விட்டு நெடுந்தூரம் விலகி போயிடக்கூடாதுன்றதுக்காக பைஜூ மாதிரியான கல்விசார் தொழில்நுட்பங்களை பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க தொடங்கினாங்க. இதனால் குழந்தைகளும் ஓரளவு படிப்பில் கவனம் செலுத்தினாங்க. இணையதளம் மூலமாக கல்வி கற்பது நகர்ப்புற மாணவர்களுக்கு மட்டுமே சாத்தியம், உயர்தட்டு மாணவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நிலைமை, ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டாலும் கூட BYJUS 2019ஆம் ஆண்டே தன்னுடைய மாணவர்களில் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு மாணவர்களை ஊர்ப்புறங்கள்லையும் நான் மெட்ரோ சிட்டிஸ்லையும் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மாணவர்களை ரொம்ப அதிகமாக வந்து கல்விக்கு ஊக்குவிக்கும் விதமாக வித்தியாசமான கிளாஸஸ், அதில் வந்து ரொம்ப நல்ல விசுவலைசேஷன், மாணவர்களுக்கு படிப்பை தூண்டும் விதமாக மிக தெளிவாக புரியும் விதமாக கான்செப்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய கல்வி கற்றல் முறையில் இன்னும் விரிவான உலக அளவிலான கல்வி முறையை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்ததன் மூலமாக உலக அளவிலான எஜுடெக் நிறுவனங்களில் 4வது இடத்தை பிடிச்சது BYJUS. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது 2020-21, அதாவது கோவிட் தாக்கப்பட்டு அதனால் பெரிய அளவில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 25 பில்லியன் அப்படிங்கிற அளவிற்கு உயர்ந்திருந்தது. ஆனால் 25 பில்லியன் அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்திருந்த பைஜூஸினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 5 மில்லியன்ற அளவுக்கு குறைஞ்சிருந்தது. இது கிட்டத்தட்ட 75 விழுக்காடு வீழ்ச்சி அப்படின்னு ப்ராசஸ்ங்கிற நிறுவனம் தான் வெளியிட்ட கருத்து கணிப்புலையும் தன்னுடைய மதிப்பீட்டிலையும் சொல்லியிருந்தாங்க. இந்த மதிப்பீடுங்கிறது கிட்டத்தட்ட பைஜூஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மீதான மதிப்பீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, BYJUS 2021ஆம் ஆண்டில் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட கிட்டத்தட்ட $300 மில்லியன் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது, அதனுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சட்ட போராட்டம் நடக்குது, தன்னுடைய ஊழியர்களை நிறைய பேரை அவங்க என்ன காரணமும் சொல்லாமல் பணியிடை நீக்கம் செய்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் BYJUS மேலே வைக்கப்படுது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒரே மாதத்தில் கிட்டத்தட்ட 1000 பேரை வந்து பணி நீக்கம் செய்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு BYJUS மேலே மிகப்பெரிய அளவில் எழுப்பப்பட்டது. அதே காலகட்டத்தில் அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கும் BYJUS நிறுவனம் ஆளானது. அதற்கு பின்பு BYJUS நிறுவனம் வந்து Byjuraveendran அவர்களுக்கு விசாரணைக்கான சம்மன் அனுப்புனாங்க. அதற்கு அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராகலை. அந்த விசாரணைக்கு ஆஜராகாமல் போனதுனால Byjuraveendran அவர்கள் மீது மேற்கொண்டு அதிகப்படியான சோதனைகள் நடத்தப்பட்டது. அவருடைய வெளிநாட்டு நிதிகளை அவர் கையாளும் விதத்தில் வந்து சில முறைகேடுகள் நடந்துட்டதா வந்து ஃபெமா சட்டத்தின் கீழே அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதத்தில் 2 நாளைக்கு முன்பு அவர் மீதான எக்ஸ்ட்ரா ஜெனரல் மீட்டிங் அப்படிங்கிறத அவருடைய முதலீட்டாளர்கள் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அவருடைய முதலீட்டாளர்கள் பைஜூவினுடைய 60 விழுக்காடு பங்குகளை வைத்திருக்கிறதுனால அவர் CEO பதவியை விட்டு விலகணும், அவருடைய அந்த பைஜூ நிறுவனத்தில் அவர் செயலதிகாரியாக இருக்கக்கூடாது, அந்த இடத்துல நிர்வாக அலுவலர்கள் ஏற்கனவே 3 பேர் வந்து கடந்த ஆண்டு வெளியேறிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதே நேரத்தில் அவருடைய குடும்பம் தான் அந்த நிறுவனத்தில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பரவலாக வைக்கப்படுது. இப்படி குற்றச்சாட்டுகள் மேலே குற்றச்சாட்டாக வைக்கிற நேரத்திலையும் கூட இந்த நிறுவனத்துடைய ஃபினான்ஷியல் ஹெல்த் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு நேரம் வரைக்கும் இந்த CEO Byjuraveendran அவர்கள் வந்து இதற்கான முதலீடுகளை வந்து ஈர்ப்பதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் அது ஒரு நிலைமைக்கு மேலே வந்து பலன் தரலை. அதனால தான் இன்னைக்கு BYJUS இந்த நெருக்கடியில் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2023, அதாவது கடந்த ஆண்டில் டெலாய்ட் ஹஸ்கின்ஸ் அண்ட் செல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆடிட்டிங் நிறுவனம், இந்த பைஜூஸனுடைய ஆடிட்டிங்கை கவனிக்கிறதுக்காக வந்திருந்த நிறுவனம் அந்த ஆடிட்டிங் ஃபேர்ம்லேருந்து வெளியேறிட்டாங்க. ஏன்னா 2021 மற்றும் 22 ஆண்டுக்கான ஒட்டுமொத்த BYJUS நிறுவனத்துடைய கணக்குகள் வந்து எங்களுக்கு சரியாக ஒப்படைக்கப்படலை, அதனால் இந்த நிறுவனத்தினுடைய தணிக்கையை வந்து எங்களால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஆடிட்டிங் ஃபேர்ம் வந்து அந்த நிறுவனத்தினுடைய ஆடிட்டிங்லேருந்து வெளியேறியிருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகள் வந்து பைஜூஸை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமலாக்கத்துறை மீண்டும் வந்து BYJUS நிறுவனத்தின் மீது வந்து ஒரு சோதனை நடத்தியிருக்காங்க. பல பிரச்சனைகள் நடுவில் 9,000 கோடி ரூபாய் இவர் வந்து வெளிநாட்டு நிதிகளில் மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்பட்டு ED look out notice கொடுக்கறதுக்கான ஒரு இடத்துக்கும் போயிருக்கு. சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இமிகிரேஷன், அதாவது வெளிநாட்டுக்கு இவர் செல்வதற்கான தடையை விதிக்கக்கூடிய இந்திய அரசினுடைய நிறுவனத்திற்கு ED வந்து ஒரு வலியுறுத்தல் கடிதம் கொடுத்து இவருக்கு நீங்கள் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கணும், இவர் எந்த வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பு அமலாக்கத்துறைக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமலாக்கத்துறை ஒரு பக்கம், முதலீட்டாளர்கள் மறுபக்கம், இதெல்லாத்தையும் தாண்டி தான் உண்மையாகவே கல்வி சேவையை வழங்கணும்னு நினைத்த மாணவர்கள் மறுபக்கம்னு எல்லா பக்கமுமே பல நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறார் Byjuraveendran அவர்கள். இந்த நிறுவனம் என்னாகும்? இந்தியாவினுடைய ஒரு கிரேட் Startup அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பைஜூ நிறுவனம் கடைசியில் ஒரு சோகமான முடிவை தான் சந்திக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பலருக்கும் எழுந்திருக்க தான் செய்யுது. இப்படிப்பட்ட BYJUS நிறுவனம் வீழ்ச்சியை சந்திப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்படும் போது, அது முதல்ல ஆன்லைன் பேஸ்டு வீடியோ கிளாஸஸை விற்று கொண்டிருந்த வரைக்கும் ஒரு நல்ல லாபகரமான கல்வியை குறைந்த விலையில வழங்குவதற்கான ஒரு நிறுவனமாகத்தான் இருந்தது. ஆனால் போக போக அதனுடைய திசை அப்படிங்கிறது மாறிடுச்சு. குறிப்பாக அதனுடைய லேர்ன் ஸ்டேஷன் அப்படிங்கிற அதனுடைய கிளாஸஸ் எல்லாம் அப்லோட் செய்யப்பட்ட ஒரு டேப்லெட்டை வந்து அவங்க விற்க ஆரம்பித்தாங்க. சாதாரணமாக அதனுடைய வீடியோ கிளாஸஸ் எல்லாமே 4000 ரூபாய் தான் வரும். ஆனால் அதனுடைய டேப்லெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 26,000 ரூபாய், 22,000 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. இந்த லேர்ன் ஸ்டேஷனை வந்து விற்பது வந்து ஒரு லாபகரமானதாக கருதப்பட்டாலும், லாபகரமானதாக இருந்தாலும் கூட அது தன்னுடைய நோக்கத்திலிருந்து தடம் மாறிடுச்சு. அதே நேரத்தில் முதலீட்டாளர்கள் BYJUS இப்படி தடம் மாறியது அதனுடைய வீழ்ச்சிக்கு தான் வழிவகுக்கும்னு சொன்னாங்க இப்படின்னு பல கருத்துக்கள் சொல்லப்படுது. இருந்தாலும் BYJUS இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய, மிக முன்னணியில் இருக்கக்கூடிய மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கல்விசார் தொழில்நுட்ப நிறுவனம். அது ஒரு சோகமான முடிவை சந்திக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மீண்டும் மாணவர்களுக்கு கல்வியை குறைந்த விலையில் வழங்குவதற்கான பைஜூவினுடைய திட்டமும் புதிய புத்தாக்க திட்டங்களும் தொடங்கப்படணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கும். பார்க்கலாம், இந்தியாவினுடைய மிக முக்கியமான கல்விசார் தொழில்நுட்ப நிறுவனமான BYJUS எந்த வழித்தடத்தை நோக்கி பயணிக்க போகுது, தன்னை எப்படி மீண்டும் உத்வேகப்படுத்திக்கிட்டு நஷ்டங்கள்லேருந்து நிதி நெருக்கடியிலேருந்து மீளப்போகுதுங்கிறத இது ஒரு நல்ல முடிவை நோக்கி தான் போகணும்னு எல்லாரும் வேண்டிப்போம். நன்றி, வணக்கம்.